உலகத்துக்கு வேண்டியது ஒரு ரெண்டு வரியில திருப்புகழ் சொல்றார் அருணகிரிநாதர். என்ன கொடுக்கிறார் முருகன்? மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. மனுஷனுக்கு பணம் இருந்தா வாழ்க்கை வராது. இங்க சில ஜட்ஜஸ் வந்திருக்கிறீங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சமயக்காரன் நம்மளை விட நல்லா சாப்பிடுவான். ஏன்னு கேட்டா ஜட்ஜு சொன்னாரு, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டப்பா, பென்ஷன் தான் வருது, செலவை குறையினாரு. சமயக்காரரு இதனால என்னங்க அப்படின்னு ஐயாவுக்கு ஒரு சோறு ஒரு குழம்பு காய் போட்டார். ஒரு நாள் உள்ள போய் பார்த்தா சமயக்காரரு குழம்பு ரசம் பொரியல் கூட்டு வடை பாயசம் எல்லாம் சாப்பிட்டார். ரிட்டையர்டு ஜட்ஜு கேட்டார், அட பாவி, எனக்கு இதெல்லாம் கொடுக்கல, நீ சாப்பிடுறியே. அவ ஒரே வார்த்தை சொன்னான், நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, நான் சர்வீஸ்ல இருக்கிறேன்னா. எல்லாத்தையும் கொடுக்குறாரு. வாழ்க்கையில வாழ்வு கொடுத்தா போராது, பணம் கொடுத்தா போராது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, அனுபவிக்கிற யோகம்னு ஒண்ணு எழுதியிருந்தா தான் எதையுமே இந்த உலகத்துல அனுபவிக்க முடியும். பென்ஸ் கார் வச்சிருப்பாரு முதலாளி, பென்ஸ் ஆடி பத்து நிமிஷம் வீட்டிலேருந்து புறப்பட்டு மில்லு கிட்ட வந்து நிறுத்திட்டு உள்ள போய் உட்காந்துருவாரு முதலாளி. அவர் டிரைவரு பின் சீட்ல உட்காந்து ஏசி ஆன் பண்ணிட்டு ரெண்டு காலை முன் சீட்ல போட்டு நல்ல ஸ்பீக்கர்ல பாட்டு வச்சு டேங் டேங் டேங்னு ஆட்டிட்டு மத்தியானம் டீ சாப்பிட்றதுக்கு பென்ஸ் கார் எடுத்துக்கிட்டு போய் சாப்பிடுவான். உண்மையில முதலாளி பேர்ல கார் தான் இருக்குது. காரை அனுபவிக்கிற யோகம் முழுக்க அந்த டிரைவருக்கு எழுதி வச்சிருக்குது. அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துட்டு போறேன். சம்பாதிப்பது சொத்து அல்ல, அனுபவிப்பது மட்டும்தான் சொத்து என்ற அறிவு நம்ம எல்லாருக்கும் வரணும். சம்பாதிப்பது சொத்து அல்ல, அனுபவிப்பது மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு சொத்து.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.